மச்சான், உன்கிட்ட ஒரு ஜோக் சொல்லவா?
சொல்லு.
அழுகியே போகாத பழம் என்ன பழம்?
அழுகிய போகாத பழமா? எல்லா பழமும் அழுகுமே, தெரியல என்ன பழம்?
சொல்லவா? அப்பளம்.
சிரித்தால் நோய் விட்டு போகும் அப்படின்னு கீழ இருந்து ஒருத்தர் பட்டார் நினைச்சார். அருமை தங்கச்சி அப்படின்னார். என்னென்ன சொல்றீங்க? நேத்து நான் வாய் விட்டு சிரிச்சேன், என் பொண்டாட்டி கோச்சிட்டு அவன் அம்மா வீட்டுக்கு.
சுந்தரே, நல்லா இருக்கிறியா?
நானும் நல்லா இருக்கேன், என் வீட்டுக்காரரும் நல்லா இருக்காரு.
அந்த நாயை பத்தி நான் கேட்டனா? நீ நல்லா இருந்தா நம்ம ஊருக்கு நல்லது, நம்மளுக்கு நல்லது.
உங்களுக்கு ஆள் இருக்கா?
இல்லையே, ஏன் கேக்குறீங்க?
அப்பா I love you.
மூதேவி, ஆள் இல்லைன்னு தான் சொன்னேன், புருஷன் இல்லைன்னு சொன்னனா?
நீ வீட்ல இருக்கேன்னு தெரியும்.
வீட்ல இருக்கேன்னு தெரிஞ்சு என்ன இதுக்கு வாயில் நல்லா வந்துரும்டா. எதுக்குடா கால் பண்ண?
I need you.
அட எடுவட்ட வயல, என் புருஷன் இருக்கான்டா, நீடி ஓம்ல விளக்கமாறு பிஞ்சு ஓம் பாத்துக்க.
சரி, ஒரு I love you சொல்லேன்.
அட பேதியில ஓக, என் புருஷன் வந்துருவான். ஐயோ.
ஆனா ஒண்ணு சொல்றேங்க, கஷ்டப்படுறவன் சிரிக்க மாட்டான், சிரிக்கிறவன் கஷ்டப்பட மாட்டான். கஷ்டத்திலையும் யாரு சிரிக்கிறானோ அவன் தாங்க யாரையுமே ஏமாத்த மாட்டான்.
என் ஃப்ரெண்டு நேத்ரா இருக்கால, அவ எப்படி இருப்பா?
நேத்ராவா? காலையிலேயே சண்டை போட பிளான் போட்டாளா? அவ குரங்கு மாதிரி இருப்பாடி.
நான் தான் அப்பவே சொன்னேன்லடி, அவன் எப்பயுமே உனக்கு குரங்குன்னு தான் சொல்லுவான்.
போன்ல இருக்காளா? பைத்தியம்.
ஏன் தண்ணி ஓட்டு வண்டி ஓட்டுன? என்ன சொல்கிறீங்க நீங்கள்? என்னையா ஒரு பெட்ரோல் போட்டு வண்டி ஓட்டுனா பேசாமல் இருக்கீங்க, டீசல் போட்டு வண்டி ஓட்டுனா பேசாமல் இருக்கீங்க, கேஸ் போட்டு ஓட்டினா கூட பேசாமல் இருக்கீங்க, தண்ணியை போட்டு ஓட்டினா மட்டும் எதுக்கு என்னை வந்து சட்டையை பிடிக்கிங்க அப்படின்னு.